உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
உலகில் மிக உயரமான இடத்தில் அமைக்கப்பட்ட புதிய விமான நிலையம் சீனாவில் திறக்கப்பட்டுள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து 4411 மீட்டர் உயரமாகும். ஏற்கனவே மிக உயரமான விமான நிலையம் திபெத்தில் அமைந்திருந்தாலும் அந்த சாதனையை இப்பொழுது சீனாவில் உள்ள விமான நிலையமானது முறியடித்துள்ளது. ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை வெளியிட்டுள்ள உலகின் பணக்காரர் பட்டியலில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் நிறுவனர் பில் கேட்ஸ் முன்னிலையில் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு $72 பில்லியன் ஆகும். அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்தைய நாடுகளுக்கு இணையாக ஈரானும் விண்வெளி ஆய்வில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வரிசையில் விண்வெளி ஆராய்ச்சிக்காக ஏற்கனவே குரங்கொன்றை அனுப்பியது. தொடர்ந்து 2014 மார்ச்சில் பூனையை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. தொடர்ந்து முயல், எலி போன்றவற்றையும் அனுப்புவதற்கு பரிசீலனை செய்து வருவதாக ஈரானிய விண்வெளி மையம் தெரிவித்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சாம்பியன்ஸ் லீக் 2020 போட்டியானது வருகின்ற 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் தகுதிகான் போட்டிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதில் பங்கு பெற்றும் 4 அணிகளுள் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணியே சாம்பியன்ஸ் லீக் 2020 போட்டிக்கு தகுதி பெறும். இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழா வருகின்ற 21ஆம் தேதி தொடக்கம் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சினிமா படப்பிடிப்புகள் அனைத்தும் நாளை முதல் தொடர்ந்து 7 நாட்களுக்கு நிறுத்தப்படவுள்ளன. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் கோச்சடையான் திரைப்பட ட்ரெய்லரானது விரைவில் வெளிவரும் என அதன் இயக்குனர் சௌந்தர்யா தெரிவித்துள்ளார். இதில் ரஜினியின் சில காட்சிகள், அவர் பேசும் சில வசனங்களை உள்ளடக்கி வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமந்தா, சித்தார்த் மீண்டும் இணைகின்றனர். ஆனால் இது திரைப்படமல்ல, பிரபல சோப் விளம்பரத்தில் தான் இருவரும் இணைகின்றனர். ஆரம்பம் திரைப்படத்தின் அதிரடி விளம்பரங்கள் இன்று ஆரம்பம். தீபாவளிக்கு ஸ்பெஷலாக வர இருக்கும் இத்திரைப்படத்துக்கு முதலாவது பத்திரிகை விளம்பரம் இன்று பிரசுரிக்கப்பட்டது. இசையானது வருகின்ற 19ஆம் தேதி வெளியாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சென்னை 6,00,028 என்ற தமிழ் திரைப்படத்தை ஹிந்தியில் எடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திரைப்படத்துக்கு கிரிக்கெட் என்ற பெயரை ஹிந்தி பேச்சு வழக்கில் கிரிக்கெட் என்று பெயரிடப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் நடிக்கும் நையாண்டி திரைப்படத்தின் சிங்கிள் ட்ராக்கானது இன்று வெளியாகியது. ஜிப்ரானின் இசையில் தனுஷ் பாடும் இந்த பாடல் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கூகுள் கிளாஸை அணிந்தபடி முதலாவது சத்திர சிகிச்சை இந்தியாவில் நடைபெறவுள்ளது. இதன் மூலம் வைத்தியர் செய்யும் சத்திர சிகிச்சையை இணையதளத்தில் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் பார்க்க முடியுமாம். கூகுள் கிளாஸ் என்பது கண்ணில் அணியக்கூடிய ஒரு வகை கணனியாகும். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam FM உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
Varnam FM.